வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. ம.இ.காவுடைய தேசிய தலைவரே ம.இ.காவுடைய தேர்தல் குழு தலைவராக இருந்திருக்காரு அப்படிங்கிற விமர்சனமும் வந்து ரொம்ப பரவலா பேசப்படுது. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல உங்களோட கருத்து என்ன?
ஓகே, பல முறை, அதாவது ஒரு வாட்டி சொல்லல, ரெண்டு வாட்டி சொல்லல, பல முறை சந்திக்கும் போது, சந்திப்பு கூட்டம் நடத்தும் போது அந்த மூஞ்சியும் கரெக்டா இருக்கான்றதெல்லாம் பார்க்கணும்லாம் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து அனுப்புனாங்க. ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சுன்னா இவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா வந்து எல்லாரும் நடந்துக்கிட்டாங்க. நான் இருந்த இடத்துல வந்து ஒரு ஆள் கூட ஐசி இல்லாம, இல்லை நான் ஐசி எடுத்துட்டு வரல, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்றதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு வார்த்தையே இல்லாம இருந்துச்சு. எந்த ஒரு தவறும் வந்து இந்த எலெக்ஷன்ல நடக்கக்கூடாதுன்னு பல முறை வந்து ஆஹ் சொன்னாரு.
அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் ரேவதி குணாலன். இன்னைக்கு தேசம் அரசியல் களம் நிகழ்ச்சியில நம்மோட பினாங்கு மாநில ம.இ.கா தலைவர் டத்தோ தினகரன் இருக்காரு. வணக்கம் டத்தோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
சரி டத்தோ, ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா ம.இ.காவுடைய தேர்தல் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட ஒரு தேர்தல் சொல்லலாம். நீங்க வந்து ஒரு தேர்தல் அதிகாரியா ம.இ.கா குழுவுல இருந்திருக்கீங்க. அந்த தேர்தல் எப்படி முறையா நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம மக்களுக்கு சொல்லிருங்க.
கண்டிப்பாக இது வந்து இந்த வருடம் ம.இ.கா தேர்தல் வந்து ரொம்ப ஒரு அற்புதமாகவும் ரொம்ப ஒரு மே நேர்மையாகவும் நடந்ததுன்னு தான் சொல்ல வேண்டும். ஏன்னா வந்து தேர்தல் குழு தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரனோட அவரோட நோக்கமும் அவரோட வேண்டுகோளும் என்னன்னா, இந்த தேர்தல் வந்து எந்த ஒரு துள்ளுமுள்ளும் எந்த ஒரு தவறான நடவடிக்கையும் இருக்கக்கூடாதுன்னு பல முறை வந்து தேர்தல் அதிகாரி கிட்ட வந்து ஞாபகம் மூட்டினாரு. அவர் நடத்தின அந்த ரெண்டு மூணு சந்திப்பு கூட்டத்திலையும் தேர்தல் குழுவோட தலைவர் மற்றும் அவங்க கூட இருந்த அனைத்து உறுப்பினர்களும், குறிப்பாக ரத்தோ சுலோ முக்கியா மற்ற மற்ற உறுப்பினர்களும் வந்து இதை தான் வந்து ரொம்ப எம்பசைஸ் பண்ணுனாங்க. அதாவது ஜனநாயகப்படி இந்த தேர்தல் நடக்கணும்னு சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து பல முறை, அதாவது ஒரு வாட்டி சொல்லலை, ரெண்டு வாட்டி சொல்லலை, பல முறை சந்திக்கும் போது, சந்திப்பு கூட்டம் நடத்தும் போது எங்க ஐசி எடுத்துட்டு வரணும், ஐசியை வந்து படிப்பாங்க, நம்ம திக் பண்ணணும். அது திக் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஐசியும், குறிப்பாக அந்த ஐசி கொண்டுட்டு வந்தவங்களும் அந்த மூஞ்சியும் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் பார்க்கணும்லாம் எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து அனுப்புனாங்க. அதே மாதிரி நம்ம வந்து அந்த மீட்டிங்ல இருந்ததுபடியும் நாங்கள் நான் வந்து குறிப்பாக வந்து பாசியர் கூடாங்க, ஜோஹர் மாநிலத்தில் பாசியர் கூடாங் டிவிஷனுக்கு தேர்தல் அதிகாரியாக போயிருந்தேன். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வந்து அங்கே இருந்த இளைஞர் பகுதி, மகளிர் பிரிவு, புத்ரா புத்ரி அனைவரும் வந்து நல்ல ஒரு ட்ரெயின் பண்ணி வந்திருந்தாங்க அந்த எலெக்ஷனை நடத்துறதுக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்வமாக போனதுனால வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப இதில் வந்து சுலபமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அந்த அங்கே இருந்த அந்த டிவிஷன் தலைவர்களும் தலைவர்கள் மற்ற மற்ற டிவிஷன் தலைவர்களும் ம.இ.காவோட தலைவர்களும் கூட நீங்கள் வந்து நான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சுன்னா இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக வந்து எல்லாரும் நடந்துக்கிட்டாங்க. நாங்களும் சிஸ்டமேட்டிக்காக அந்த எலெக்ஷனை நடத்தினோம். வந்து ஓட்டு போட வந்தவங்களுமே வந்து அவங்களுக்கு தெரியுது ஐசியோட தான் போகணும். நான் இருந்த இடத்துல வந்து ஒரு ஆள் கூட ஐசி இல்லாமல், இல்லை நான் ஐசி எடுத்துட்டு வரல, எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்றதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு வார்த்தையே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம் நம்ம எம்ஐசியில். ஸோ இந்த வேலையில வந்து நம்ம Election committee chairman Tan Sri S A Vigneswaran அவர்களுக்கு தான் வந்து உண்மையிலேயே நன்றி சொன்னேன். ஏன்னா அவர் எஃபோர்ட் போட்டு அவரே ரெண்டு வாட்டியும் வந்து எங்களெல்லாம் சந்திச்சு இப்படி தான் இருக்கணும், எந்த ஒரு தவறும் வந்து இந்த எலெக்ஷன்ல நடக்கக்கூடாதுன்னு பல முறை வந்து சொன்னார். அதை எது அதை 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 இது பண்ணி தான் நாங்கள் வந்து முப்பத்தி ஒம்பது சென்டர்ஸ் இருந்துச்சு ஜூனு. அதில் எல்லாத்துலேயுமே வந்து முறையாக நடந்து முறையாக வந்து எல்லாருமே வந்து அந்த ரிசல்ட்டை வந்து இன்னைக்கு ஹெச்கியூல சப்மிட் பண்ணியிருக்கிறோம்.
அறிவிச்சிருக்காங்க. சரி டத்தோ, தேர்தல் எப்படி முறையா நேர்த்தியான முறையில நடந்துச்சு அப்படின்ட்டு நீங்க சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் கூட ஜனநாயக முறைப்படி இந்த ம.இ.காவுடைய தேர்தல் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விமர்சனங்கள் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விமர்சனம் என்ன பாத்தீங்கன்னா, ம.இ.காவுடைய தேசிய தலைவரே ம.இ.காவுடைய தேர்தல் குழு தலைவராக இருந்திருக்காரு அப்படிங்கிற விமர்சனமும் வந்து ரொம்ப பரவலா பேசப்படுது. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல உங்களோட கருத்து என்ன?
ஓகே, இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நானும் பல அதாவது இளைஞர் பகுதியிலேருந்து நானும் வந்து மாய்க்கால இருக்கிறேன். மாய்க்காக்கு இருந்து நானும் போட்டி போட்டு மத்திய செலவில் போட்டி போட்டுலாம் வந்திருக்கேன். நானும் பல தேசிய தலைவர் கூட வேலை செஞ்சுருக்கிறேன். ஸோ அப்படின்னு பார்க்க போகும்போது இது வந்து புதுமை இல்லை, ஓகேங்களா. போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா கூட முன்னால் இருந்த தேசிய தலைவர்களும் வந்து எலெக்ஷன் கமிட்டிக்கு சேர்மனாக இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்த வருஷம் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் இருந்தது வந்து எந்த வகையிலும் தவறு இல்லை. இருந்தாலும் வந்து அவர் இருந்து கூட இவ்வளோ முறையா செய்யணும்னு அவர் வந்து எம்பசைஸ் பண்ணினார் பாருங்க. அங்கதான் வந்து அவருக்கு வந்து உண்மையிலே நம்ம நன்றி சொல்லணும். தேசிய தலைவர் எலெக்ஷன் கமிட்டி சேர்மனாக இருந்து எந்த ஒரு தவறும் நடக்கக்கூடாது, ஜனநாயகப்படி இந்த தேர்தல் நடக்கணும்னு பல முறை அவர் சொன்னார். ஸோ அதனால வந்து அவர் இருந்ததுனால தேர்தலில் இது மாறுனுச்சு, இல்லை தேர்தலில் வந்து சைட் எடுத்தாங்க, அதெல்லாம் இல்லை. ஜனநாயகப்படி இந்த தேர்தலை வந்து தேசிய தலைவர் அவர்கள் நடத்தினார்.
சரி டத்தோ, சமூக வலைத்தளங்களை இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்புற நபர்களுக்கு நீங்க என்ன, அதாவது ம.இ.கா தேர்தலை பயன்படுத்தி தவறான கருத்தை, ஏன்னா நீங்க வந்து ஒரு தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கீங்க, கண்கூடாக எப்படி தேர்தல் நடந்துச்சு அப்படின்றத நீங்க கண்கூடா பார்த்திருக்கீங்க. ஆக இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பரப்பும் நபர்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆலோசனை சொல்ல விரும்புறீங்க?
அதாவது வந்து இந்த இந்த த தவறான தகவலை வந்து நீங்கள் வந்து வெளியே ப பரப்புறதுனால வந்து எந்த ஒரு நன்மையும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது இல்லை. ஏன்னா வந்து தேர்தல் அதிகாரியாக நாங்கள் இருந்தோம், என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் வந்து தெரியாமல் பல பேர், அதாவது குறிப்பாக வந்து பினாங்கு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் வந்து என்னை கேட்கும் போது நான் விளக்கமாக சொன்னோன்னே அப்போ அவங்களே சொன்னாங்க, இது வந்து ஓ எங்களுக்கு வந்து கிடைச்ச தவ தகவல் வந்து தவறு, அப்போ நீங்கள் சொன்னதுதான் ரைட்டு. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து அந்த பரப்புறதை வந்து நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஓகே, ஒரு சில இது நடத்திட்டாங்க, சொல்லிட்டாங்க, அனுப்பிட்டாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் செஞ்சதெல்லாம் தவறு, எனக்கு கிடைச்ச தகவல் அப்படி. ஆனால் நாங்கள் வந்து அந்த இடத்துல இருந்ததுனால இப்போ நாங்கள் வந்து கட்சியில் தலைவர்களாக செயல்படுறதுனால என்ன கட்சியில் நடந்துக்கிருக்குன்னு எங்களுக்கு தான் முழுமையாக தெரியும். அப்படி யாராச்சுக்கும் தகவல் வேணும், ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு விளக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
சரி டத்தோ, ஒரு தேர்தல் அதிகாரியா இருந்து நீங்க வந்து ம.இ.கா தேர்தல் ஜனநாயக முறைப்படி நேர்த்தியான முறையில் நடந்துச்சுட்டு பல விளக்கங்கள் கொடுத்தீங்க. கண்டிப்பா நீங்க கொடுத்த விளக்கங்கள் வந்து பல விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி கொடுக்கும் நம்பி விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.